ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த பையன் ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட வடை சுட்டு தர சொல்லி கேட்டான். அவங்க அம்மாவும் வடை சுட ஆரம்பித்தாங்க. 7 வடை சுட்டு முடிச்ச நிலையில் எண்ணெய் காலி ஆயிடுச்சு. எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லி அவனை கடைக்கு அனுப்புனாங்க. அவன் அந்த 7 வடையும் பார்சல் பண்ணி எடுத்துக்கிட்டு கடைக்கு போயிட்டு இருந்தான். அவன் அந்த வடையை சாப்பிட்டுட்டே போகும்போது அந்த வடையில இருந்து ஒரு மிளகாய் கடிச்சிடறான். மிளகாய் கடிச்ச உடனே அவனுக்கு தண்ணி தேவைப்படுது. அவன்கிட்ட எந்த தண்ணியும் இல்லாதனால அங்கே இருந்த ஒரு கிணறை பார்த்து போகிறான். அந்த கிணத்துல தண்ணி இருக்கும்னு எட்டி பார்க்கும்போது அவனுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. கிணத்துல தண்ணி இல்லை, அது பாலும் கிணறா இருந்துச்சு. சோர்ந்து போய் அவன் அந்த கிணத்து மேட்டில் உட்காந்து தண்ணி இருந்தால் ஏழையும் திட்டுவேன், தண்ணி இருந்தால் ஏழையும் திட்டுவேன்னு சொன்னான். ஆனால் அந்த கிணத்துக்குள்ளே ஒரு 7 பூதங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த 7 பூதங்களும் தன்னை தான் அவன் சாப்பிட போகிறதா சொல்கிறான்னு சொல்லி பயந்து அவன்கிட்ட சமாதானம் பேச சொல்லி இந்த 7 பூதங்களில் தலைவர் பூதமாக இருந்த ஒரு பூதத்தை அனுப்பி வச்சுச்சுங்க. அந்த பூதமும் சமாதானம் பேசுறதுக்காக வந்துச்சு. அவனை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு கோழி அவன் கையில் கொடுத்துச்சு. அது சாதாரண கோழி இல்லை, போடு முட்டை போடு முட்டைன்னு சொல்லும்போது அது தங்க முட்டையாக போடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. அவனும் அந்த கோழியை வாங்கிட்டு சந்தோஷமா வந்துட்டு இருந்தான். வந்துட்டு இருக்கும்போதே இருட்டிருச்சு. அவனால் வீட்டுக்கு போக முடியல. இந்த ஒரு நாள் நைட்டு அவன் எங்கேயாவது தங்கணும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது ஒரு குடிசை மட்டும் அங்கே இருந்துச்சு. அந்த குடிசையை நோக்கி போனான். ஒரே ஒரு வயசான பாட்டி மட்டும் அந்த வீட்டில் இருந்தாங்க. நடந்து எல்லாத்தையும் அந்த பாட்டிகிட்ட சொன்னான். ஒரு நாள் நான் நைட்டு இங்கே தங்கிக்கிறேன்னு சொன்னான். அந்த பாட்டி அவனுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்டு அந்த கோழியை அந்த இடத்துல கட்டி போட்டுட்டு 2 பேரும் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்ச உடனே அவன் அந்த கோழியை எடுத்துட்டு அவங்க அம்மா பார்க்கறக்காக சந்தோஷமா போனான். நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அவனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அந்த கோழியை நடுவில் வச்சுட்டு போடு முட்டை போடு முட்டைன்னு சொன்னாங்க. அது ஒரு முட்டையுமே போடலை, தங்க முட்டையும் அதுக்கிட்ட இருந்து வரல. அந்த சின்ன பையன் உடனே நேராக அதே கிணத்துக்கு திரும்பி போனான். அந்த கிணத்துல மேட்டில் திரும்பி உட்காந்துட்டு தண்ணி இருந்தால் ஏழையும் திட்டுவேன், தண்ணி இருந்தால் ஏழையும் திட்டுவேன்னு சொன்னான். இந்த தடவை பூதம் வெளியில வந்துச்சு. ஏன்பா தம்பி, தானே உனக்கு கோழி கொடுத்தேன், இன்னைக்கு ஏன்பா வந்து இப்படி சொல்ற? நீ கொடுத்த கோழி தங்க முட்டை போடலை, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட பூதத்துக்கு ஒன்றும் புரியலை. இருந்தாலும் அவனுக்கு திரும்பவும் ஒரு தட்டு கொடுக்குது. இந்த தட்டில் போடு சோறு போடு சோறுன்னு சொன்னால் சோறு தானாகவே வரும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டுச்சு. இன்றைக்கும் வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது இருட்டிடுது. அதே பாட்டி வீட்டுக்கு போகிறான். நடந்த எல்லாத்தையும் பாட்டிகிட்ட சொல்கிறான். அந்த இடத்துலயே தங்குறான். காலையில் ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி தட்டோட வீட்டுக்கு போகிறான். அப்போ தட்டை வச்சு அவனும் அவங்க அம்மாவும் அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த தட்டுலையும் எந்த சோறும் வரவே இல்லை. அவங்க அம்மாவும் அவனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோபத்தோட பூதத்தை பார்க்கறக்காக அந்த பையன் போய் திரும்பியும் கிணத்து மேட்டில் உட்காந்து தண்ணீர் நான் ஏழையும் தின்றுவேன்னு சொல்கிறான். பூதம் இந்த தடவை வெளியில் வருது. நடந்த எல்லாத்தையும் கேட்குது. நீ என்கிட்ட கோழியை வாங்கினதுக்கு அப்புறமும் தட்டு வாங்கினதுக்கு அப்புறமும் நேராக எங்கே போனேன் அப்படின்னு கேட்குது. அவன் இந்த மாதிரி பாட்டி வீட்டில் நைட்டு தங்குனதை பற்றி சொல்கிறான். பூதத்துக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. அதனால இந்த தடவை பூதம் வந்து ஒரு தங்க சங்கிலி கொடுக்குது. இந்த சங்கிலியை கழுத்தில் போட்டுட்டு போடு சங்கிலி போடு சங்கிலி போடு சங்கிலின்னு சொன்னால் சங்கிலியாக வரும், மேலே மேலே கோல்டு செயினாக வந்துட்டே இருக்கும். ஆனால் இரு சங்கிலின்றதை மட்டும் சொல்லிட்டோன்னா அவ்வளோதான். ஆனால் நீ அந்த பாட்டிகிட்ட இரு சங்கிலின்னு சொன்னால் நின்றுன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுருச்சு. நேராக அந்த சங்கிலியை வாங்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போகிறான். பூதம் சொல்லி கொடுத்த மாதிரியே பாட்டிகிட்ட சொல்கிறான்.
ஆனால் அன்னைக்கு நைட்டு அவன் தூங்காம பாட்டி என்ன பண்றாங்கன்றத ஒளிஞ்சிருந்து பார்த்தான். பாட்டி அந்த சங்கிலி எடுத்து கழுத்துல போட்டுட்டு போடு சங்கிலி போடு சங்கிலி போடு சங்கிலின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பாட்டிக்கு ரொம்ப பேராசை. மூக்கு வரைக்கும் வர அளவுக்கு அந்த சங்கிலியை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. மூச்சு விட முடியாத நிலைமை வரும்போது பாட்டி இரு சங்கிலி அப்படின்னு சொன்ன உடனே சங்கிலி நிக்கல, கழுத்தை பிடிச்சி இறுக்கிடுச்சு. பாட்டி கழுத்துல இருந்த எல்லா செயினையும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய உண்மையான கோழியையும் தன்னோட பூதம் கொடுத்த தட்டையும் எடுத்துட்டு அவங்க அம்மாவை போய் அந்த சிறுவன் பார்க்குறான். அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பேராசைப்படக்கூடாது, பேராசை பெருநஷ்டம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. பைபிளில் கூட ஒரு அழகான வசனம் இருக்கு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. நம்ம வாழ்க்கைக்கு பணம் தேவைதான், பணமும் எல்லாவற்றிற்கும் உதவுகிறது அப்படின்னு வசனம் இருக்கு. பணம் தேவைதான், ஆனால் பேராசைப்படக்கூடாது. நன்றி.